അത് എന്നോട് കാട്ടണം ഞാൻ.
ഞാൻ പറഞ്ഞില്ലേ?
അല്ല, വേണ്ട.
அது ஒன்றும் இல்லை, எங்கள் மூத்தார் எங்கள் மாமியார் கிட்ட சண்டை போட்டுட்டாங்க.
നീ എന്തിനാ
அதான் சாரி சொல்லி சமாதானம் ஆகுறாங்க. சமாதானம் ஆயிட்டாங்க.
ഇനി ഇതെന്തിൽ വെക്കും?
எது?
ഈ വലിയ JCB.
அது காலையில் வச்சிடலாம்.
അതോ അത് വാരിടാം തേങ്ങ.
நாங்கள் கிளம்புறோம் இல்லையா, அதனால தான் எங்கள் மாமியார் இப்போ சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. இவர் ஏதோ சார்ஜர் தேடிட்டு இருக்காரு. எங்கள் மச்சனை வந்து எங்கள் மூத்தாருக்கு வாட்ச் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர் ஃப்ரெண்டு வரும்போது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதான் போய் வாங்கிட்டு வந்து இவர் கையில் கொடுத்துருக்காங்க.
ഞാൻ പോകുമ്പോ അത് കൊടുത്തു പോകാൻ വിചാരിച്ചാ. அங்க புதியதல்ல, ഞാൻ വരുമ്പോ മേടിച്ചല്ലേ അത്. ഞാൻ പറ്റില്ല, എനിക്ക് പോകണം പോകണം എന്ന് പറഞ്ഞപ്പോ ഞാൻ പിന്നെ
இப்போ வாங்கினதா?
ஆமா.
எங்க?
நான் நினைச்சேன்னா
இங்க வந்து வாங்கினியா?
அங்கேருந்து ஃப்ரெண்டு வந்தான்ல, அவன் எத்தனை வந்தான். நான் நினைச்சேன்னா நான் வாங்கினல ஒண்ணு அது புதுசு தான்.
அங்க ஒரு അപ്പം എടുത്തായി.
என்னது?
അതിനാ ആർക്കും കൊടുക്കുക തന്നെ.
ഒരു ഉണ്ണിയപ്പം.
അതിനാ ആർക്കും കൊടുക്കും.
അത് പറഞ്ഞോളാം.
ആ, പറഞ്ഞടാ. അതിനപ്പോ വാച്ച് പിന്നെ കൊടുത്ത ചെയിനുണ്ടോ? ബ്രേസ്ലെറ്റ് ഉണ്ടോ? അതിലുണ്ടോ?
ശ്രീധരൻ നല്ല സാധനമായിരുന്നു ബ്രേസ്ലെറ്റ്.
ഏ, 1300 റുപ്യ വേണം.
ആ, പറഞ്ഞെണ്ണു പറഞ്ഞെണ്ണു.
ഏ, 500 വെച്ചോ.
பேக்கிங்க்கு இதெல்லாம் ரெடி ஆகுது. எல்லாமே வந்துட்டு வெளியில் வந்துருச்சு. இனி காரில் வந்து ஏற்றுவாங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து ஒன்று வந்து வைக்கிறோம்.
ഇപ്പോണ്ടോ? കുഞ്ഞാ.
இதெல்லாம் பாப்பாவோட ஐட்டம்ஸு சென்னையிலேருந்து கொண்டு வந்தோம். இப்போ ரிட்டர்ன் கொண்டு போயிடுவோம். டைப்பர்லாம் மாற்றிட்டு லோஷனு முக்கால்வாசி பசங்களோட ஐட்டம்ஸ் தான் இருக்கும். இது வந்து எங்கள் சின்ன மாமியார் கொடுத்தாங்கள பணியாரம், அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க என் ரெண்டு மாமியாருங்களும். டீ போட்டு கொடுத்துட்டேன். டீ குடிச்சிட்டு சாப்பிட்றாங்க. Evening time. எங்கள் மச்சான் அப்படியே படுத்துட்டு பார்க்குறாப்புல.
ആ ഫോട്ടോ കുരുവാ.
ம்.
അയ്യോ, ഫോട്ടോ ഗുരുവായൂർന്ന് വാങ്ങിയത്.
അത് എടുത്തു പോയി ഫസ്റ്റ്.
என்னது?
ഫോട്ടോ മറന്നു.
ம். எங்க மனுஷன் காட்டாம அவர் மட்டும் போறாரு?
ഫോട്ടോ അവിടെ പോയി.
இதோ இது.
முப்பத்துக்கு போறேன்.
ஆ?
முப்பத்துக்கு போறேன்.
நானும் காட்டுவாரு காட்டுவாரு பாக்குறேன்.
അവിടെ പോയി.
എടുത്തു കൊടുക്കാൻ മറക്കും.
ആ, അറിയാം.
சார்ஜ் குத்தணுமா?
சார்ஜ் போற டைம் தானே.
வாட்ச் எப்படி இருக்கு சொல்லுங்கள். எங்கள் மச்சனை வாங்கி கொடுத்தது மூத்தாருக்கு. என் மூத்தார் கேட்டுகிட்டே இருந்தார், அவரும் வாங்கி கொடுத்துட்டாரு. 5000.
സൽ 5000.
ആ മതി, കാശ് കണക്കായിരുന്നു ഞാൻ അതൊക്കെ.
അല്ല സൽ, അങ്ങനെ കൊടുക്കരുത്, കാശിന് കൊടുക്കരുത്. ആ.
வாட்ச் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டைலு இருக்குது, மாற்றி மாற்றி கட்டிக்கலாம். மூத்தார் வந்துட்டு செம்ம ஹாப்பி. இனிமேல் வாட்சையோட தான் அவரை பார்க்கலாம் நம்ம.
நீங்க ஷாம்பு எடுத்துட்டு வந்தீங்களா?
எங்களுக்கு
ഉഴു കടിക്കും പോലെ അടിക്കണേ.
എനിക്ക് കടിക്കണ്ടായാലും എന്താണെന്ന് അയക്കാൻ നീ എവിടേക്കാ അയക്കണേ?
എന്ത് നരക്കണം, എന്ത് നരക്കണം, ഇങ്ങനെ ഒരു കടി തല മനുഷ്യൻ ഭ്രാന്ത് പോലല്ലോ. തല ഈ പുരികം ഈ കണ്ണ് എന്തോ തരം പുഴുവന്നൊക്കെ വേണം വേമു. അങ്ങനെ അത് ചെയ്ത് കഴിഞ്ഞാൽ വെള്ള വെള്ളമായിട്ട് ഇങ്ങനെ അട അടമാരി വരും.
அம்மா எவிட
പോയി பசி எடுத்து எதெல்லாம் செய்ய போயிருப்பாங்க.
അതൊക്കെ എടുത്താ മതി.
பசிக்கல பின்ன பிள்ளைங்களுக்கு
ഇതോ ആ ബാഗ് എടുത്താ ആക്കോളൂ.
என் மச்சனும் என் பையனும் ரொம்ப தீவிரமாக வந்துட்டு சரி பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் மூத்தார் எப்படா அதை கையில் கொடுப்பாங்க சொல்லிட்டு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவரோட வாயில் அந்த பணியாரம் தான் இருக்குது. போகும்போது வரும்போது ஒன்று ஒன்று எடுத்து வாயில் போட்டுப்பார். தெரியுதுங்களா? சாப்பிட்டுட்டு இருக்காருங்களா?
അവൻ കൊടുക്കുന്നതല്ലേ.
எங்கள் மூத்தார் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஸ்பீடாக நடந்து போயிட்டாரு அவரோட வீட்டுக்கு. எங்கள் மச்சனனும் பிள்ளைய விளையாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த பழம் கீழே விழுந்துருச்சு, அதனால் பாதி கொஞ்சம் உள்ளுக்குள்ளே அழுகி போயிருக்கோம். அதை எடுத்துட்டு சாப்பிட்டுக்கோங்கன்னு மூத்தார் சொல்லிட்டு போகிறாங்க. ஆக்சுவலி இது வந்துட்டு இந்த லாஸ்ட் ஒன்றும் இந்த லாஸ்ட் ஒன்றும் சென்னை பார்சல் ஆகுது. இந்த சென்டரில் இருக்கிறது எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால பாதி வந்து அழுகி தான் போயிருக்கும். அதனால் வேண்டாம்னு நினச்சாங்க. ஹஸ்பண்ட் பரவாயில்ல நான் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அங்கே இருக்காங்க பாருங்கள் எங்கள் மூணாவது மாமியார், எங்கள் மூத்தார். இங்கே வீடியோ எடுக்கிறது எங்கள் மூத்தார். ஃபேமிலியே சப்போர்ட்டு. நான் ஏதாவது வேலை பார்த்தா கூட எங்கள் கூட நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுப்பாங்க. எங்கள் மூத்தார் எப்படி எடுக்கிறாரு பாருங்கள். என்னோடய பையனும் எங்கள் நாத்தனாரும் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரோடு கொஞ்சம் சரி பண்ணாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு சிமெண்ட் பூசி இருந்தாங்க. அங்கே தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் மூணாவது மாமியாரும் அங்கே தான் இருக்காங்க.
அவர் வந்துட்டு கேரளாவை சுற்றி காட்டுறாராம். அதாவது எங்களோட வீடெல்லாம் பார்த்துக்கோங்க, மரம், செடி, கொடி, வீடு, காரு. இப்போ நாங்கள் கிளம்புறதுக்காக எல்லாமே ரெடி ஆகுது. அதனால் காரை கீழே இறக்கியிருக்காங்க. வாழைத்தோப்பெல்லாம் எங்கள் மாமியார் வீட்டில் வச்சுருக்காங்க. இது மூணாவது மாமியார் வீடு. அங்கே எங்கள் நாத்தனார் இருப்பாங்க. இது நாலாவது மாமியார் வீடு. ஈவினிங் டைம்ன்றதுனால சூரியன் வந்துட்டு மறையிறாரு. இங்கேருந்து பார்க்க இது நல்லாயிருக்கும், உதயமாக்கும் போது அங்கேருந்து பார்க்க நல்லாயிருக்கும். பையனை வச்சுக்கிட்டு எங்கள் நாத்தனார் ஏதோ விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். நாத்தனார் இன்னும் 2 நாள் கழித்து கிளம்பிடுவாங்க. மிட் அடிக்கிறாங்க எங்கள் மாமியார், எங்கள் சித்தி. ஆக்சுவலி இந்த வீடியோ எடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மூத்தார். மிட் அடிக்கிறதெல்லாம் எடுத்துட்டாங்க. நான் சொன்னேன் போதும் அப்படின்ட்டு, ஆனால் அவர் கேட்கல. இல்லை நான் எடுப்பேன், இதை போட்டு ஆகணும் அப்படின்னு எங்கள் மூத்தார் சொல்லிட்டாரு. அதனால் பார்த்துக்கோங்க, வீட்டெல்லாம் நல்லா சுற்றி காமிச்சாச்சு. சென்னை கிளம்புறதுக்கான பேக்கிங் வேலையெல்லாம் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் மூத்தார் வந்துட்டு அப்படி இப்படி நடந்துகிட்டு இருக்காங்க. சித்தி பேர் கேட்டுகிட்டு இருக்காங்க, மிட்டடிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னையிலேருந்து கொண்டு வந்த பொருளே திரும்ப பாதி எடுத்துகிட்டு போகிறோம். பாப்பாவோட டைப்பரு, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கோம் பசங்களுக்கு, பாயசம் வைக்கிறதுக்கான ஐட்டம், இது பசங்களுக்கு பிஸ்கெட்டு, அந்த பையனுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஸ்கூலுக்கு, இது அந்த கோரைப்படின்னுவாங்களே அது பசங்களோட ஐட்டம்ஸ் தான், மெடிக்கலு. இது எங்கள் ஆஃபரில் வாங்கினது. அவ்வளோதான். இதெல்லாம் நாங்கள் சென்னையிலேருந்து கொண்டு வந்தது. இந்த ஸ்பீக்கரு இது குருவாயூர் கோவிலுக்கு போனப்போ வாங்கினது பிக்சர் அது. இது தேங்காய் இருக்குது. இது சென்னையிலேருந்து கொண்டு வந்த முக்கால்வாசி ஐட்டம்ஸ் இருக்குது. அதில் கொஞ்சம் மாங்காய், நம்ம மரத்து மாங்காய் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 4 பறிச்சு போட்டாங்க சித்தி. நான் ஒரு 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கியிருக்கேன். பக்கத்து வீட்லேயே இருக்கவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் இல்லையா, அதனால் 4மே குட்டி குட்டியாக இருந்ததுனால தான் நான் கேட்டேன், இல்லைன்னா கேட்டிருக்க மாட்டேன். இது எல்லாமே பாப்பாவோட பிறந்த நாளுக்கு வந்த ட்ரெஸ்ஸும் கிஃப்ட்ஸும் அதுதான். இந்த பேக் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ்ஸான பேகு. இது டாய்ஸு, அது ட்ரெஸ் வைஸாக வந்துட்டு சைஸ் வைஸாக எடுத்து வச்சுருக்காங்க. சாரி, என் பையன் பாருங்க, அவர் மட்டும் விளையாடிட்டு இருக்காரு, யாரும் இல்லாமல். குட்டி பையா வாடாமா, நமக்கு குளிக்கலாம். அவர் தான், அவர் வராரு. மணி ஆயிடுச்சுங்க, 5:45 ஆயிடுச்சு. அதனால் இப்போ குளிப்பாட்டி கரெக்டாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஆ குளிக்கலாமா? ஆ போங்க, ட்ரெஸ் கட்டிக்கோங்க பட்டு.
கப்பல். மணி ஒரு 6, 6:30 ஆயிடுச்சு. விளக்கேற்றுறாங்க குளிச்சுட்டு வந்துட்டு. சித்திக்கு இப்போ கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், நாங்கள் கிளம்புறோம் இல்லையா, அதனால். ஏன்னா நாங்கள் ஒரு 8 மணிக்கெல்லாம் இறங்கிட்டோம். ஒரு ஒரு மணி நேரம் தான் நாங்கள் இருந்தது விளக்கேற்றும் போதெல்லாம். விளக்கேற்றிட்டு ஒரு 1 ஹவர் கழித்து இறங்கிட்டோம் நாங்கள். சித்தி வந்துட்டு அந்த செடிங்களுக்கும் வைப்பாங்க இல்லையா, வழக்கம் போல் அங்கே வச்சுட்டாங்க. எங்கள் மூத்தார் பாருங்கள் ஹாய் சொல்லிட்டாரு. மணி 7 ஆக போகுது. திங்ஸ் எல்லாம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த டாய்ஸ்லாம் கொண்டு போகிறேன் நான். இதுக்கப்புறம் தான் வந்துட்டு காரில் ஏற்றுவாங்க எல்லா ஐட்டம்ஸும். என்னோடய சூட்கேஸ் வந்துருச்சுங்களா, இதில் 3 பேரோட ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். பாப்பா அது எந்த தம்பி இதுன்னுட்டு.
ചെക്കനെ ഉറക്കണ്ട. രാത്രി എപ്പോഴാ ചപ്പ ഉറങ്ങിയത്? പൊറക്കണ്ട അറിയാ, ചെക്കനെ പൊറക്കണ്ട അറിയാ. ആ വെള്ളി ഇറക്കിയാതി, വെള്ളി ഇറക്കിയാതി. അവിടെ ഉറങ്ങിക്കോ, ശല്യം ഉണ്ടായില്ലേ?
அவ்வளோதான், சூட்கேஸ் போயிடுச்சு. இதுக்கப்புறம் கேரளா வந்துட்டு நானும் ரேராக தான் வருவேன். ஏன்னா பையனுக்கு ஸ்கூல்லாம் இருக்குங்களா, இதுக்கப்புறம் வந்து சும்மா சும்மா வர முடியாது இல்லைங்களா. ஸோ இனி ரேரு தான் கேரளா நான் வர்றது. ஆனால் ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வருவேன். ஆனால் இந்த மாதிரி சும்மா சும்மா மாதத்துக்கு ஒரு வாட்டிலாம் வர மாட்டேன். நீ பையனை வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இனி ஃபுட்டு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பணும். மூத்தார் வந்துட்டு எடுத்து வைக்க ஹெல்ப்புக்கு வந்திருக்காரு. இதெல்லாம் நாங்கள் சென்னையிலேருந்து கொண்டு வந்துடுறது. பசங்க பாப்பா தூங்க வைக்கிறதுக்கு பெட் மாதிரி சரி பண்ணேன், அதுதான் இது. இந்த பாப்பாவோட பிறந்த நாளுக்கு வந்த கிஃப்ட்டு இதெல்லாம் தூக்கிக்கிறோம். மணி பார்த்தீங்கன்னா 7 ஆகுது. இந்த வாட்டி எங்கள் மச்சினனும் எங்கள் கூட வர்றதுனால லேட் நைட் தான் கிளம்புறோம். மூத்தார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மூத்தார் பையனுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் மூத்தார் ஒய்ஃப் கொடுத்து விட்டுருக்காங்க. அதான் லக்கேஜ் நிறையா இருக்குது. பசங்க படிக்கிறாங்க இல்லையா, பேரண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பசங்களுக்கு கொடுக்க சொல்லி. ஸோ அதனால் லக்கேஜ் இங்கே பாருங்கள், என் மச்சனனோட லக்கேஜு அவ்வளோதான். நானானமேம்மா விருது டைப்பரு யூஸ் பண்ணது அது கொண்டு போய் வேஸ்ட்டில் போடுறதுக்காக மச்சனை போயிருக்காப்புல. மூத்தார் அவங்க பையன்கிட்ட இப்போ தான் பேசினாங்க. 7:15 ஆயிடுச்சு. பேக்கிங் ஒரு வழியாக நடந்துட்டு இருக்குது. லாஸ்ட் டே எங்கள் மச்சனோட அவ்வளோதான் அவருடைய லக்கேஜ்.
பையன் இங்கே வந்துட்டு செம்ம ஹாப்பியாக இருந்தார். இனி மிஸ் பண்ணுவார் பையன். கடைசி நாள் தரவாட்டு வீட்டில் இதுதான் இந்த ட்ரிப்போட கடைசி நாள். இதோட எப்போ வரும்னு தெரியல. மேக்ஸிமம் 1 இயர் ஆகலாம், மினிமம் 6 மந்த் ஆகலாம். ஸோ எப்படின்னு தெரியாது. ஆனால் இப்போதைக்கு வர ஐடியா கிடையாது எங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு எல்லாருமே வந்துடுவாங்க எங்களை வழி அனுப்புறதுக்கு. பசங்களாம் வந்துடுவாங்க. அவங்க அப்பா ஃபோன் பண்ணுவாங்களா, அவர் துபாயில் இருக்கார். ஸோ அந்த டைம் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னுட்டு பசங்க அங்கே இருப்பாங்க. அவங்க அப்பா கிட்ட பேசி முடிச்சிடும். பசங்க குடு குடு குடுன்னு ஓடி வந்துடுவாங்க. பசங்களும் மிஸ் பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு கிளம்புறதுக்கு மனசே இல்லை. அது என்னன்னு தெரியாதுங்க. எப்போ கேரளா வந்தாலும் அவருடைய பிறந்த வீடு இல்லைங்களா, அவங்க சொந்த பந்தம் எல்லாருமே இங்கே தானே இருக்காங்க. அதனால் இங்கேருந்து கிளம்பணுன்னா ரொம்ப கஷ்டங்க. அழுதுகிட்டே கிளம்புவாங்க. சில நேரத்துலலாம் நாங்கள் பாதி வழியில் போயிட்டு ரிட்டன் கூட வந்திருக்கோம். லாஸ்ட் டைமில் கூட ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம்னு சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். போயிட்டு ரிட்டனெல்லாம் வந்துடுவோம். பேக்கிங் பாருங்கள், இவ்வளவும் பண்ணியாச்சு. பலாப்பழமும் 2 போயிருக்கு. ஒன்று வந்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுக்காக. ஹஸ்பண்ட் வந்துட்டு கொஞ்சம் சிடு சிடுன்னு இருக்காங்க, கிளம்புறாங்க இல்லையா, அதனால சிடு சிடுன்னு ஆகிடுவாங்க. கிளம்பும்போது மட்டும் அந்த மாதிரி. இனி நானும் இதெல்லாம் மிஸ் பண்ணுவேன். டெய்லி அச்சித்தி வந்துட்டு காலையில் சாயங்காலமும் ஏற்றுவாங்க. இனி அதை நான் பார்க்கவே முடியாது. சென்னையில் எப்படின்னா ஒரு கூண்டுக்குள்ளே அடப்பட்ட மாதிரி. பையனுக்கும் அப்படி தான். இங்கே ஓடி ஆடி நல்லா விளையாட இடம் இருந்துச்சு. இவர் ஏதோ சேட் பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம அதை கண்டுக்க வேண்டாம். என்னோடய மச்சனோட ஸ்கூட்டி இது அவரோட ஃப்ரெண்டு கையில் கொடுத்துட்டு அவர் வந்துடுவாங்க. மச்சனை வந்து டைப்பர் போட போனவங்க இன்னும் வரலை. அதோ பேக்கிங்கில் இருக்குது
இது நமக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
பாருங்க, நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தீங்க. ம்
மிச்சம் 3 லட்சம் வரணும்.
ம் செருப்பு செருப்பு.
செருப்பா
ம்
கவர்ல வை.
அதான் கொண்டாங்க.
எது கவரு?
அப்படியே இது மேலே எங்கேயோ வச்சிட்ருங்க.
இதுல வைக்கலாமா?
வச்சிட்ருங்க.
இது வச்சுக்கலாம்ல.
ட்ரெஸ்ஸு தான் அது.
தேங்காய் இருக்கு, இனிப்பு தேங்காய் இது
எங்கள் சின்ன மாமியார் இனிப்பு தேங்காவை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு போகிறாங்க. அவங்க கொஞ்சம் புட்டு பொடி எல்லாமே எல்லாமே. Okay okay okay. ம் பாப்பா படுக்க வைக்கணும்ல, நான் உட்காரதுக்கு இடம், பாப்பா படுக்கிறதுக்கு.
ம் ம் அவனுக்கும் வேண்டாம்.
இல்லைன்னா யார் தூங்குறாங்களோ தூங்கலாம் ரெண்டு பேரும். ம்
இங்க வரும்போது எப்படி ரெண்டு பேரும் தூங்குனாங்க?
பையன் முன்னாடி இருந்துட்டான், அவன் வரவே இல்லை. என் மச்சின ஐடி கார்டெல்லாம் சரி பார்க்குறாங்க. எங்கள் மாமியார் இப்போ தான் வராங்க எங்களை வழி அனுப்புறதுக்கு. பசங்கள்லாம் வந்துட்டாங்க பாருங்கள். சின்ன மாமியாரும் வந்துட்டாங்க.
இந்த வீடே வந்துட்டு நிறைஞ்சி இருக்கும். எங்கள் மச்சினை இருக்கிறதுனால தான் நைட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. இல்லைன்னா எங்கள் மாமியாருங்க யாரும் ஒத்துருந்துருக்க மாட்டாங்க. மச்சினை இருக்காங்க இல்லையா, அதனால தான் ஓகே நைட்டில் போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு தான் வராரு எங்கள் மச்சனை.
തൊടി എടുത്തിട്ട് ഓരോ കൊണ്ടാക്കില്ലേ നിലയും വെളിയും ഇങ്ങനെ അങ്ങനെ നിലത്തേക്ക് ഇട്ട് കുമ്പിട്ടിട്ട് ഇങ്ങനെ ഇങ്ങനെ തലയൊക്കെ ഇട്ട് ചാച്ചിട്ട് ഇങ്ങനെ അത് വീഡിയോ എടുക്കുന്നു.
எங்கள் சின்ன மாமியார் வந்து கொஞ்சம் புட்டு பொடியெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு இனிப்பு தேங்காய் கொடுத்தாங்க. அவ்வளோதான், பேக்கிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்குறாங்க. பெட்டு வரைக்கும் ரெடி பண்ணியாச்சு. இனி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம் நாங்கள்.